எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
நாங்க நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
யார கேக்குற?
ஊர் மக்கள்
நல்ல சத்தமா கேட்கல.
சவுத் சத்தமே கேட்கலையே.
நல்லா இருக்கீங்களா? கேளு.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, அப்படி கேட்கணும். கேளுடா சும்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, சவுண்ட் வந்துருச்சுடா.
நன்றி நன்றி நன்றி.
காமி நல்லா
என்னத்த காமிக்க பாத்துக்கோங்கப்பா.
முகத்தை முகத்தை
மே முகத்தை
மே முகத்தான் அது கீழே எங்க இருக்கு முகம்?
இருக்குல்ல? அடா உடம்பு தெரியல இருக்கு போ.
போவோமா?
நம்ம சொல்லி கொடுத்துருவோம். நம்ம வர வர சொல்லி கொடுத்துருவோம்.
பழகி விட்டுறேன்,
பழகி விட்டுருவோம். பையன் முகம் முகமெல்லாம் பெருசா வர்ற மாதிரி பழகி விட்டுருவோம்.
பழைய பழைய
ஃப்ரெஷ்ஷா இருக்கிறான்.
அத்தாடி என்ன உடம்பு,
உனக்கு நல்ல உடம்புடா. அத்தாடி என்ன உடம்பு,
அத்தாடி என்ன உடம்பு, அது அங்கங்க பச்சை நரம்பு, ஐ பொண்ணா செஞ்ச உடம்பு, இது எடையால சின்ன தழும்பு.
பூவாடே மேலாடே பொண்ணுஞ்சல் மேலாடே போறா. தா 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 அப்படியே அப்படியே. நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்சே கண்ணு உன் கண்ணு மண்ணு சொல்லு ஒரே
நட்சத்திரம் நட்சத்திரம் பொட்டு வச்ச கண்ணு, என் கண்ணு உன் கண்ணு.
ஒரே. ஆமாடா. ஏய் பிரித்தியா சூப்பரா சொல்லி கொடுத்துருக்கடா. போடு. ஆளா நாலு ஆளு இவன் அழுத்தமான ஆளு, மிச்சம் மீதி வேணுமுன்னா இந்த மச்சான நீ வந்து கேளு உள்ளே போறா. ஆஹா ஆஹா.
முத்து சரம் விட்டு வச்ச பல்லு ஓ பல்லு நீ வில்லு.
குத்து அட அறா தோளு மேலே தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்து, நான் குத்தே நீ கத்தே. ஆஹா சூப்பரா. ஆஹா
ஏய், நானா மனுஷனா தெரியா? இங்கே போறேன் வெட்டிக்கட்ட காலை வதக்க வதக்கன்னு போட்டு அடிக்கிறது நான் தான்.
நீ சொல்லு, இங்க கேளு, இங்க இங்க வா, நீ இங்க இங்க வா. அவர் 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 எங்க மாமா, அவர்
ஒரு ஒரு ஆள்கிட்ட தானே வர முடியும்.
அவர் எங்க மாமா, அவர்
சரி, இவர் எங்க மாமா.
மாமா அம்மா மயிர் இருக்கட்டேன்.
நீ நீங்க
அவர் கீழே பூண்டு போட்டு அமுக்குறாரு, அவர்கிட்டயே போய் தொலைகிற.
அப்படி அமுக்குவாருன்னு சொல்லித்தானே வரேன்னு சொல்லு.
பொறுங்க வாரே.
சரி நான் சொல்றேன் கேளு. அவர் கீழே பூல் அமுக்குவாரு, அதனாலதான் வர்றேன்.
சொல்லுங்க மாமா.
நீ அமுக்க மாட்ட சொல்லு.
நீ அவ அவரை வச்சு ஆடிக்க,
சரி மாமா,
ஆ அப்படியே அப்படி இல்ல.
நாங்கள் வாசிக்க மாட்டோம்.
ஏ அவன் மாமா இல்ல, உனக்கு அப்பா வேணும்.
சரி சரிங்க அப்பா.
ஏய், அவங்க சொல்றதை கேட்காத, கெட்டு கெட்டு போயிடுவேன்.
தோளு மேலே தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்தே, நான் குத்தே நீ கத்தே. வாய தொட.
போதுமா?
ஆ அப்படி கேளு போதும்.
இன்னொரு நாள்
இன்னொரு நாள் பார்க்கணுமா?
ஏய் எப்பா எப்பா
இந்த ஆள், ஏய்,
அம்மா
எப்பா போதுமா?
இந்த ஆள் வராத நீ பார்த்துக்கிறோம். பேசாம
நான் சொல்ற மாதிரி சொல்லு. எப்பா போதுமா?
பா போதுமாப்பா?
பார்த்துட்டு இன்னொரு நாளைக்கு பார்ப்பான்.
அப்பா போதுமான்னு கேக்குறா?
போதும்டா போதும்டா.
ஆ அப்பா
சரிப்பா.
என்ன மாமா, எப்படி என் தங்கச்சி என்ன கொண்டு போயிடலாமா?
சூப்பரு. ஆளை கொண்டு போயிடணும்.
ஆமா, உங்களை நம்பிதான் இருக்கு. அதனால பார்த்து வாழ்க்கையை முன்னேற்றி விடுங்க. இது கூட இங்க போனா ஊருக்கு கிராமத்தார்கள் பொன்னாட வந்திருக்காங்க.
வாங்க,
வாங்க போய் ஓடியாங்க போ.
இவ்விழாவிற்கு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு அளித்த நரிக்குடி கன்னியமுகு சார்பு காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடி படுத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ஆடி கொண்டு போயிடலாமே. நம்ம கை வச்சு வச்சுக்கிறோம் டான்ஸை ஒருத்தியாட்ட சொல்லிடுமா, கை வச்சு வச்சுக்கிறோம். வேற அவங்ககிட்ட விடக்கூடாது, அவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது.
இன்னொரு நாலு ஸ்டெப்பு.
நாலு ஸ்டெப் ஆடி நொறுக்கி விட்டுரு. தாளத்தோட ஆடுதுல
ஆமாம்,
என்ன விட்டீங்கன்னு தாளத்தோட ஆடுதுல அதுதான் வேணாம்.
இவரங்க மேடையிலே டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கின்ற
பக்கம் மேல போட்டுதான் அப்புறமா போட்டுங்களா?
போட்டாச்சு. மதுரை மாநகரம் கொண்டெடுத்த சகோதரி பிரித்திகா அவர்களுக்கு பொன்னாடை படுத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எப்படி கரெக்டா சகோதரின்றீங்க? ஆத்தாடி
நான் லட்ச காலைல தம்பி சண்டை போட்டுருவேன். அதனால
எப்படி
அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு டான்ஸாக நடிக்கும் சகோதரி ஐஸ்வர்யா அவர்களுக்கு பொன்னாடை படுத்தி கௌரவிக்கப்படுகிறது.
உங்க ஊருக்கு மட்டும் சைஸா ரெண்டு டான்ஸை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, பயங்கரமான அளவேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக யூடியூப் மூலம் உலகிற்கே அறிமுகம் செய்யும் அன்பு சகோதரர் Medai Nadagam கண்ணைமேர்த்தன் வாசனம் அவர்களுக்கு பொன்னாடை படுத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கு என் சாராவும் மற்றும் இசைக்குழுவின் சாராவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சரி போமா.
ஒரு ஒரு நெளிப்பாங்க.
ஆமாம், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே ஒரு ஆட்டம்.
ஆ ரெண்டு பேரும் நெளிப்பு சேர்த்து.
ஆமாம். சரி வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஏ வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வச்சுக்கவா.
போக்கிரிங்க உடைச்சு பொறுக்கி கிடமு கொடு வந்த புள்ள சின்ன புள்ள வாடி எந்த கண்ணி புள்ள வச்சிக்கவா ஏ வச்சிக்கவா வச்சிக்கவா ஆத்தாடி. ஆஹா அப்படி அப்படி போடு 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 இழுத்து போடு நாளே போடு. ஆஹா வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியில் சொல்லலாமா? ஏ கொட்டப்பா நானும் தாரே மேலும் கீழும் உதடு செவக்கட்டு. தா, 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 தா. ஆகா.
சரி அந்த
சூப்பர்.
ஏய் இங்க வருவான்.
கூப்பிடாரு வண்டியை உழுக்க விட்டுருவா.
சூப்பர்.
உங்களை பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிச்சு போச்சு. யார் இங்கேன்னு ஒரு இருக்காது, அவரை கூப்பிட்டு உழுக்க விடுவோம். லா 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 லா.